ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா உலக பணக்காரர்கள் பட்டியலில் வந்துட்டு டாப் 10 உள்ளவர்களை வந்து நம்ம இப்போ லிஸ்ட் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா 2024ஓட டாப் 10 உலக பணக்காரர்கள் பட்டியலை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் ஃபஸ்ட்டு இருந்திருப்பா அப்படின்ற வரைக்கும் இன்ன வரைக்குமே நம்மளுக்கு யார் இருந்திருப்பான்றது நம்மளுக்கு தெரியும். எலான் மாஸ்க் அப்படின்ற ஒரு ரிச்சஸ்ட் மேன் தான் இருந்திருப்பார், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரையும் இப்போ ஓவர்டேக் பண்ணி ஒருத்தவர் இருக்கார் அப்படின்றா அவர் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணும். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டாப் 10 உலக பணக்காரர்கள் பட்டியலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 10வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டீவ் பால்மர் அப்படின்றவர் ஒரு ரிச்சஸ்ட் மேன் இருக்கார். இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா $118.8 பில்லியன் நெட்வொர்த்துக்கு வந்துட்டு இவருக்கு வந்து சொத்து மதிப்பு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா 10வது இடத்துல வந்து ஸ்டீவ் பால்மர்ன்றவர் $118.8 பில்லியன் இவர் நெட்வொர்த் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 9வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்ஜி பிரியன் அப்படின்றவர் ஒரு ரிச்சஸ்ட் மேன் வந்து இருக்கார். இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா $121.7 பில்லியன் நெட்வொர்த் இவருக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் 8வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பில்கேட்ஸ். பில்கேட்ஸை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மைக்ரோசாஃப்டோட ஓனரு. இவரோட நெட்வொர்த் அப்படின்னு பார்த்தோம்னா $122.9 பில்லியன் வந்துட்டு இவருக்கு நெட்வொர்த்தாக இருக்குது. அதுக்கப்புறம் 6வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா லாரி பேஜ் அப்படின்ற ஒரு ரிச்சஸ்ட் மேன் இருக்கார். இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா $127.1 பில்லியன் வந்துட்டு இவரோட நெட்வொர்த்தாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம்னா வாரன் பஃபெட் அப்படின்ற ஒரு ரிச்சஸ்ட் மேன் இருக்கார். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா $127.2 மில்லியன் வந்துட்டு இவருக்கு நெட்வொர்த்தாக இருக்குது. 4வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மார்க் ஜுக்கர்பெர்க். இவரை பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஃபேஸ்புக், மெட்டா இந்த மாதிரி இதுலலாம் ஓனராக இருக்கா அப்படி. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நெட்வொர்த் அப்படின்னு பார்த்தோம்னா $139.1 பில்லியன் வந்துட்டு இவருக்கு நெட்வொர்த் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா லாரி எலிசன் அப்படின்ற ஒரு ரிச்சஸ்ட் மேன் இருக்கார். இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா $142.2 பில்லியன் நெட்வொர்த் இவருக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜெப்ஸ் பெபோசோஸ் அப்படின்றவர். இவர் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இவர் வந்து பார்த்திங்கன்னா அமேசானோட ஓனரு. இவருக்கு எவ்வளோ நெட்வொர்த் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 181.3 பில்லியன் டாலர் வந்துட்டு இவரோட நெட்வொர்த்தாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய எலான் மாஸ்க் வந்துட்டு ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 204.7 பில்லியன் டாலர் வந்துட்டு இவரோட நெட்வொர்த்தாக இருக்குது. ஃபஸ்ட்டாக இப்போ யார் இருப்பா அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டு தான். ஃபஸ்ட்டாக அப்படின்னு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பெர்னார்ட் அர்னால்ட் அப்படின்ற ஒரு ஃப்ரெஞ்ச் ரிச்சஸ்ட் மேன் வந்துட்டு தான் இப்போ சமீபத்தில் வந்துட்டு டாப் 1 வேர்ல்டு ரிச்சஸ்ட் மேனாக வந்துட்டு நம்ம இந்த உலகத்திலே நம்பர் 1 பணக்காரராக வந்துட்டு இருக்கார். இவரோட நெட்வொர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 207.6 பில்லியன் டாலர் வந்துட்டு இவரோட நெட்வொர்த் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.